நான் மகிமை முருகன் வந்துதான் பேசுறேன். தாய் எதுவுமே அறியாது. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ற தாய் தியானத்தில் உட்கார்ந்தாலும் அந்தந்த பட்டியல் இருக்கிற தெய்வங்கள் தானா வந்து பேசும்.
ம்.
பச்சை நீர் அருகாம சஷ்டி விரதம் மாலை மாசங்கிற நேரத்தை மட்டும் இருந்து பிடிப்பாங்க.
ம்.
என்னோட வேல் அந்த கனியில் விழுந்திருக்குது, நீ பாரு.
ம்.
வீட்டுக்கார அம்மா கையால் செயலிழந்து கிடக்கிறா.
ம். ம்.
என்னை நீ எத்தனை நாள் செஞ்சு வழி அனுப்பும் போதும் வீட்டுக்காரி எழுப்பி வந்து அவளை பூச போட சொல்லி என்னை வழி அனுப்பி வைக்க சொல்ற, நீ வெறும் அறுபத்தாறாயிரத்தை பேசி கொடுப்பான்னு நான் சொன்னேன். அந்த நாங்க எடுக்கும் போது இது நல்ல அருளுள்ள தெய்வமா வந்து எங்களுக்கு வாக்கு அதிபதியா நிக்க வேண்டிய தெய்வமா எங்க சன்னதிக்கு வரணும்னு வழிபட்டு நாங்க எடுக்கிறோம்.
ம்.
உலகம் எங்குமே அந்த சங்கு முழக்கம் சத்தம் கேட்டு கொண்டிருந்தது. அந்த சந்து அவ்வளவு ஒரு சத்தத்துல அந்த சங்கு முழங்குச்சு. கொண்டு வந்து வச்சோம், நல்லா வழிபட்டோம். அங்க கொஞ்ச நாள் சாமிய ஆடிட்டு இருந்தது என்ற தாய். அவன் மருதமலை போய் அங்க எங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ற தாய் தியானத்தில் உட்கார்ந்தாலும் அந்தந்த பட்டியல் இருக்கிற தெய்வங்கள் தானா வந்து பேசும்.
ம். ஓ.
அந்த பவர் என்ற தாய்க்குள்ளது. புரியுதா? மருதமலையா வந்தா அங்க போய் தியானத்தில் உட்கார்றா.
ம்.
மருதமலையா வந்தா வந்தோடனே என்னோட கோப தாய்க்கு மட்டும்தான் தெரியும்.
ம். ம். ம்.
என்ற கண்கள் கோபப்பழம் போல ஆகும்.
ஓ.
நான் கோபம்னு அடைஞ்சிட்டா என்ற தாய்க்கு மட்டும் அறியும்.
ம்.
கோபப்பழம் போல ஆகு கரகரன் என்ற கருவிழி சுத்து. அப்ப தெரிஞ்சுக்குவா முருக கோபத்தோட இருக்கிறா அப்படின்னு. மருதமலையான் அப்படி கோபத்தோட வந்தாரு.
ம்.
வர்ற நேரத்துல நானு நீ நான் எதுக்கு உன்னை நான் வர சொன்னேன், நீ ஏன் இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கிற, உன்னை மகிமை முருகன் வந்து தேடி அழகப்ப வந்திருக்கிற, அதுக்கு ஒரு பட்டி அமைக்கணும்னு தான் நான் உன்னை இங்க வர சொன்னேன்.
ம். ம். ஓ.
ஆனா நீ இத்தனை நாள் லேட்டா வந்திருக்கிறையே அப்படின்னு சொல்லி மருதமலையான் தாய எல்லாருமே நீங்க அடி அளந்து கும்பிடுங்க, நான் மன்னிப்பு வச்சுக்கிறேன்.
ம். ஓ.
எல்லாருமே கொடி மரத்துக்கு முன்னாடி நாங்க ஒரு பத்து பேர் போயிருக்கிறோம், எல்லாருமே அடி அளந்து கும்பிட்டோம்.
ம். ம்.
அடி அளந்து கும்பிடும் போது சரி உங்களுக்கு ஒரு பட்டி ஆகும்போ, மூணு கோபுரம் ஆகும்போ, நீ வருத்தப்படாம போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டார்.
ம். ம். ம்.
ஒரு நாலு சஷ்டி விரதம் முடிஞ்ச உடனே வீட்டுல ஒரு மயில் ரெக்க பால் வடிததுல என்ற வாகனம் வந்து அப்பத்தான் போட்டு போச்சு.
ம்.
அதை அவளுக்கு காமிக்க வச்சேன் அப்படின்னு, அப்பா நான் அப்பத்தான் வாகனத்துல வந்தேன், நான் வந்திருக்கிறேன், அந்த ரெக்கை எடுத்து பாருங்க, பால் வடி இப்பதான் உழுக்காத்திட்டு போறேன், நீங்க எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
எல்லாரும் எடுத்து பார்த்தாங்க. அது ஒரு மகிமை என்னால. அடுத்த விரதத்துல
ம்.
கனியில ஆயுதம் போடுவேன்.
ஓ!
கனியில வாராறு வருந்தி உள்ளன்போட கேக்குறாங்களோ அவங்களுக்கு என்னோட ஆயுதம் போடுவேன்.
ம். ம்.
உடனே உள்ளன்போட வழிபடுறாங்க.
ம்.
அன்னத்துக்கு இருக்காது, போய் வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் அன்னதானம் போடுவாங்க. சஷ்டி விரதம் பிடிப்பாங்க. பச்சை நீர் அருகாம சஷ்டி விரதம் மாலை மாசங்கிற நேரத்தை மட்டும் இருந்து பிடிப்பாங்க.
ம்.
என்னோட மகிமை என் உலகம் எங்கும் காட்டணும் அப்படிங்கறக்காக ஆயுதம் போட்டேன்.
ம்.
சொன்னேன் நானு, மகனே நான் ஆயுதம் போட்டிருக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம். ம்.
அப்படின்னு எனக்கு என்னன்னே தெரியல சாமி அப்படின்னு சொன்னேன்.
ம்.
என்னோட வேல் அந்த கனியில் விழுந்திருக்குது, நீ பாரு.
ம்.
ஐம்பது கனி வச்சிருந்தாங்க, அதில் ஒரு கனியில் என்ற ஆயுதம் போட்டேன்.
ம்.
பட்டி ஆயிட்டு இருக்குது.
ம்.
என்னோட சிலை எடுக்கணும் இல்லையா, அதுக்கு ஒரு குரு வேணும்.
ம்.
அது குரு தாய்க்கு யாருமே இல்லை.
ம்.
அவங்க நினைச்சிட்டு போறாங்க, மூணு அடி முருக, ஒன்றரை அடி மயில் வாகனம், ஒன்றரை அடி விநாயகர், பாலமுருக முக்கால் அடி, தட்சிணாமூர்த்தி முக்கால் அடி, துருக்கு முக்கால் அடின்னு நினைச்சிட்டு போறாங்க. உடனே நான் வந்துட்டு தாய் கோட்டை ஏன்னு கேட்டா அப்படின்னாலும் சொல்ல தெரியாது.
ஓ!
உடனே நான் தாய் திரேகத்துல இறங்கிட்டேன். எந்த நிமிஷத்துல இப்பவே நான் வந்துதான் பேசுறேன், தாயாக பேசுறேன்.
ம். ம்.
புரியுதப்பா? நான் மகிமை முருகன் வந்துதான் பேசுறேன். தாய் எதுவுமே அறியாது, பித்தம் புடிச்சது போலத்தான் இருப்பா. அறிவு இல்லை, புத்தி இல்லை, போதர்வு இல்லை. அது மாதிரி வச்சிருக்கிறேன் நான். ரொம்ப அறிவுள்ளவளைய நான் பயன்படுத்தினா அவளோட வேலை காமிப்பான்.
ம்.
அறிவி மழுக்குனா தான் என்னோட வேலையை நான் காமிக்க முடியும். புரியுதப்பா? அதனால நான் தான் வந்து பேசுறேன்னு இப்போ. புரியுது? அந்த இடத்துல கோமதி கலைக்கூடம் எத்தனையோ இதுல விட நல்ல நல்ல கடையெல்லாம் இருந்தது.
ம். ம்.
என் மக்களுக்கு லட்சுமி வாக்கி தாமதமா இருந்தது.
ம்.
அந்த மகன் வீட்டுல ஒரு குறையா இருக்கிறான்.
ம்.
அந்த குறையை நான் நிவர்த்தி பண்ணோன்னு லட்சுமி பாக்கி தாமதமா கொடுத்தா எனக்கு சிலை கிடைக்கும்னு அந்த கோமதி கலைக்கூடத்துக்குள்ள நான் போனேன்.
ஓ! ம்.
போய் நான் சொன்னேன், ஒன்னே கால் லட்சம் ரூபாய் கொட்டேஷன் போட்டு கொடுத்தா.
ம்.
உடனே நான் வந்தேன், சொன்னேன், அஞ்சரை அடி முருகன் தான் வேணும்ன்ட்டு.
ம்.
அஞ்சரை அடி முருகனுக்கு மூணு அடி மயில் வாகனம் தான் வேணும்ன்ட்டு.
ஓ!
புரியுதா? ஒரு அடி எல்லாம் என்னை சமக்க முடியாது, மூணு அடி மயில் வாகனம் தான் வேணும்ன்ட்டு.
ம்.
என்னை அஞ்சரை அடி வச்சுட்டு என்ற அண்ணனைய ஒன்றரை அடி வச்சா கட்டி விளப்பு மறாது.
ம். ம்.
புரியுதா? எப்பவுமே அண்ணன் வருந்திட்டு இருப்பான். அந்த வருத்தத்துக்கு நான் ஆளாக கூடாதுன்னு என்ற அண்ணனையே மூணு அடி வைக்க சொன்னேன்.
ம்.
இதெல்லாமே சொல்லி அவங்க கூட சொல்லி கொட்டேஷன் கேட்கும் போது ஒன்னே கால் லட்சம் ரூபாய் போட்டு கொடுத்தா.
ம்.
அடுத்த நிமிஷம் சொன்னேன், அறுபத்தி ஆறாயிரத்துக்கு பண்ணி கொடுப்பா, உன்ற வீட்டுக்கார அம்மா கைகால் செயலிழந்து கிடக்குறா, என்னை நீ எத்தனை நாள் செஞ்சு வழி அனுப்பும் போது உன் வீட்டுக்காரி எழுப்பி வந்து அவளை பூச போட சொல்லி என்னை வழி அனுப்பி வைக்க சொல்ற, நீ வெறும் அறுபத்தாறாயிரத்தை பேசி கொடுப்பான்னு நான் சொன்னேன்.
ம். ம். ம்.
ஆறால பெருக்கப்பான்னு சொன்னேன்.
ஓ!
அந்த மகன் அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு இத்தனை சிலையும் பண்ணி கொடுத்தா. உடனே அடுத்த சனம் சொன்னேன், முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் இவை கொண்டு வந்த பணத்தை அந்த மகனை கொடுத்தாங்க.
ம்.
எனக்கு கல் எங்க இருக்குதுன்னு தெரியலன்னு கேட்டா.
ம்.
பா நேரா போ, வெளிநாட்டுக்கார அந்த கல்லுக்கு அட்வான்ஸ் கொடுத்து ஒரு யுகமாச்சு அவன் வந்து எடுக்கல, நவபாசனம் புடிச்சு கிடக்குது, நீ அங்க போ, இந்த முப்பத்தி மூணாயிரத்துக்கு அந்த கல்லை நான் எடுத்துட்டு வர சொல்றேன்.
ம்.
அந்த ஒரே கல்லுல மயில் வாகனம், என்னோட உருவம், எங்க அண்ணன் தட்சிணாமூர்த்தி, பாலமுருக, அத்தனை பேர்த்தையுமே நீ செஞ்சுக்கலாம், உனக்கு கட்டுப்படி ஆகும் போனேன்.
ம். ம்.
உடனே அந்த இடத்துல அவன் போனா என்ன போலயாதான் இருப்பான் அவன், கோமதி கலைக்கூடத்துக்கார பித்தம் போலதான் இருப்பான்.
ம். ஓ.
ஒவ்வொரு நிமிஷம் என்ற கனி இல்லாம நீ வேலை உளி நடத்தின என்ற கனி உளி எடுக்கிற இல்லையா என்ற முதல் என்ற கனி எடுக்கணும்னு சொல்லிடுவேன்.
ம்.
எத்தனை பேர் அந்த இடத்துல வேலை செஞ்சாலும் என்னோட கனி இல்லாம நீங்க வேலை செய்யக்கூடாதுன்னு உத்தரவு கொடுத்துருவேன்.
ம்.
புரியுதா? அந்த இடத்துல போனா நவபாசனத்தோட கல்லு மிரண்ட போய் எடுத்துட்டு வந்து ஆறு மாசம் ஏழு மாசம் என்னோட உருவம் செஞ்சு கனி இல்லாம ஒரு நாளும் உளி எடுத்துதான் சரித்திரம் இல்லை.
ஓ.
சிலை எடுத்துட்டு வரும்போது அந்த அம்மா உயிராகி கையுங்காலெல்லாம் நல்லா விளங்கி எனக்கு பூசை போட்டு என்ற வாகனத்துல என்னை ஏத்தி விட்டா.
ம். ம்.